வணக்கம், நான் கரூர் மாவட்டம். என்னங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேளுங்க, நமது தமிழக முதல்வர் அவர்கள் பல திட்டங்களை கொடுத்தாலும் பொங்கல் சிறப்பு பரிசு நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ நம்ம சந்தோஷமாக தானே இருக்கணும். என்னங்க, சென்னையில் நேற்று தொடங்கி வச்சாங்க. அதை தொடர்ந்து எல்லா மாவட்டங்களிலும் நேற்றைய தினம் சிறப்பாக தொடங்கப்பட்டுள்ளது. அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு ரொக்க பரிசாக 3000 ரூபாய் வழங்கியுள்ளார்கள். இதை விட நமக்கு என்னங்க சந்தோஷம் வேணும்? நம்ம பொங்கலை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு நமக்கு போதும் இல்லைங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை வேறு வந்துட்டுருக்கு. ஸோ நமக்கு அந்த சேவிங்ஸும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இந்த தொகையும் வந்து நமக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஏன்னா நம்ம தாங்க வீட்டில் இருந்து பார்க்குற அனைத்து செலவுகளிலையும் நம்ம உபயோகப்படுத்துகிற மாதிரி மிகப்பெரிய தொகையாக உள்ளதுங்க. நம்ம கடையில் போய் ஒரு பொருள் வாங்கினாலும் இந்த பணத்தை கொண்டு போய் நம்ம வாங்குகிறோம். அது பொங்கல் செலப்ரேஷன் கொண்டாடுறதுக்கு மிகப்பெரிய உதவியாக உள்ளது. அப்போ மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு பொதுமக்கள் எப்படி நன்றி சொல்லியிருக்காங்க பார்க்கலாங்களா? நன்றி சொன்னது மட்டும் இல்லைங்க, நெஞ்சார்ந்த மகிழ்ச்சியையும் தெரிவிச்சிருக்காங்க. அதோடு நிறுத்தாமல் பொங்கல் வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காங்க.
காசு வந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
1000 ரூபாய் உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கீங்களாம்மா?
வாங்குறேம்மா.
வாங்கிட்டு இருக்கீங்களா? சரி, அது உங்களுக்கு எப்படி உதவியாக இருக்குங்களா?
அதான் சாப்பாட்டுக்கு.
சரிங்கம்மா.
இதான் சாப்பாடு.
சரிங்கம்மா.
யாரும் கொடுக்கறதில்ல.
ஆ.
இதான் சாப்பாட்டுக்கு.
முதல்வர் ஐயா அவர்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ நல்லா
செய்கிறார்.
செய்கிறாருங்களா? பிடிச்சிருக்குங்களா இந்த ஆட்சி? அடுத்த ஆட்சியில் திமுக ஆட்சி வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களாம்மா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் போனதே கண்டிப்பாக அதுக்கு தான் சப்போர்ட் நான்.
சரிங்கம்மா. இப்போ இந்த பொங்கல் பரிசு வாங்குறீங்களே, அது உங்களுக்கு எவ்வளோ உதவியாக இருக்குங்களா? இல்லை உங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்களா?
காலை உணவு திட்டம் குழந்தைகளுக்கு வந்து நிறைய உதவி செய்கிறாங்க. காலையில் வந்து குழந்தைங்க வந்து வீட்டில் சாப்பிட்றதே இல்லை. ஸ்கூலில் போய் அதுங்களுக்கு வந்து டைம் கிடைக்கிறதுனால சாப்பிட்றாங்க. மகளிர் உதவித்தொகை வந்து கொடுக்குறாங்க. அதனால் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு மாதம் மாதம்.
பெனிஃபிட்டாக இருக்குது.
இப்போ வந்து பொங்கல் பரிசுனா பார்த்தீங்கன்னா அரிசி, சர்க்கரை, கரும்பு இதெல்லாம் தர்றாங்க.
பொங்கல் பரிசு 3000 கொடுக்குறாங்க.
பத்தாததுக்கு 3000 ரூபா பணமும் கொடுக்குறாங்க.
3000 பணமும் தராங்க. எங்களுக்கு நல்லா உதவியாக இருக்குது.
இதனால் வந்து நாங்கள் பொங்கலை வந்து சந்தோஷமாக கொண்டாட முடியும்.
கொண்டாட
நன்றி. அடுத்த ஆட்சியும் திமுகவே வர நாங்கள் விருப்பப்படுகிறோம்.
வரணும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் வந்து நமக்கு நிறைய திட்டங்கள் வந்து செயல்படுத்தி கொடுத்துருக்காரு. விடியல் பயணம், பேருந்துகளில் வந்து இலவசமாக பயணிக்கிறதுக்கு வந்து மகளிர்களுக்காக உதவி, அப்புறம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு, இது மாதிரி எல்லாமே ரொம்ப நல்லா எல்லாமே அவர் பண்ணிகிட்ருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மகளிர்களுக்கெல்லாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் பரிசுன்னு சொல்லி கரும்பு, உதவித்தொகை வந்து ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருக்குது. இதனால் நான் முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இலவச பஸ்னால் ரொம்ப எல்லா மக்கள்லாம் நல்லா பயனடைகிறாங்க. அதே மாதிரி நீங்கள் உதவித்தொகை கொடுக்குறீங்க. அதனால ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருமே நல்லா பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் உதவி பண்ணுறீங்க. அதனால் மீண்டும் இந்த திமுக ஆட்சி வரணும். எங்களுக்கு எல்லா உதவியும் எங்களுக்கு மகளிருக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. இந்த பொங்கல் பரிசு கொடுக்குறதும் மக்களுக்காக ரொம்ப பெனிஃபிட். இதனால் அதனால் ரொம்ப மாற்றத்துக்கு.
ரொம்ப சந்தோஷம். அது இந்த வருஷம் 3000 பணம் கொடுக்கறதுனால ரொம்ப சந்தோஷப்படுறோம். டிஎம்கே வந்து எப்பவும் ஜெயிக்கணும், நல்லா இருக்கணும். இதே இது வந்து அடுத்த வருஷம் எங்களுக்கு இன்னும் கிடைக்கணும்.
நீங்கள் மாதம் 1000 ரூபா தொகை கொடுக்குறீங்க. அதை வச்சு நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தை வச்சு ஓட்டிக்கிறோம்.
உங்க குடும்பத்தை பார்த்துக்க நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு. பணம் தேவைப்படுகிற உங்க அம்மாக்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை தரோம். படிக்க பணம் தேவை என்றால் மாணவர்களுக்கு 1000 ரூபாய், மாணவிகளுக்கு 1000 ரூபாய், பொங்கல் கொண்டாட 3000 ரூபாய் கொடுக்கிறோம். பசியோட காலையில பள்ளிகளுக்கு வர குழந்தைகளுக்கு காலை உணவு தரோம்.